நமஸ்காரம். மார்கழி ஒன்பதாம் நாள் இன்று. கோதையின் கீதையாம் திருப்பாவையின் ஒன்பதாவது நாள் பாசுரம் பார்ப்போம்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அடி மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ. உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்தொயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் நின்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
இயற்கையிலேயே எந்த தோஷமும் இல்லாத ரத்தனங்களால் இழைக்கப்பட்ட மாளிகை. சுற்றிலும் மங்கள விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன. வாசனை மிக்க புகை மணம் வீசிக்கொண்டிருக்கிறது. சௌகரியமான படுக்கையின் மேல் மாமன் மகள் துயில் கொண்டிருக்கிறாளே. ஏய் மாமன் மகளே, எழுந்திரு, மாணிக்க கதவுகள் தாள்களை திறந்து விடு. மாமி, நீங்கள் உங்கள் மகளை துயில் எழுப்புங்கள். உங்கள் மகள் வாய் பேசாத ஊமையா? காது கேட்காதா? களைப்பாக இருக்கிறாளா? யாராவது காவலில் வை வைத்திருக்கிறார்களா? இல்லை நெடுநேரம் தூங்கும்படி மந்திரம் போட்டு இருக்கிறார்களா என்று ஆண்டாள் நாச்சியார் அந்த கோபிகையை எழுப்புகிறாள். நாங்கள் மாமாயன், மாயங்களெல்லாம் செய்யக்கூடிய அந்த மாமாயன் மாதவன். மாதவன் என்றால் மகாலட்சுமி பதி, மகாலட்சுமியின் கணவன். அந்த லக்ஷ்மிபதியின் வைகுண்ட வாசன், அவனுடைய பெயர்களை திருநாமங்களை பலவற்றை நாங்கள் சொல்லிவிட்டோம். இன்னும் அவளுக்கு கேட்கல, இதை கேட்டுமா அவள் எழுந்திருக்கவில்லை என்று ஆண்டாள் நாச்சியார் இங்கே குறிப்பிடுகிறாள். இந்த பாசுரத்தில் எம்பெருமானே உபாயம் என்ற விசுவாசத்தோடு எம்பெருமானோடு சேர்ந்து பல ரசங்களை அனுபவிக்கும் ஒரு கோபியை எழுப்புகிறாள். இவள் சீதா பிராட்டி ஹனுமானிடம் ராமனே வந்து என்னை காப்பாற்றுவார், ஸ்ரீராமனே வந்து என்னை காப்பாற்றுவார்னு எப்படி அவள் உறுதியாக இருந்தாலோ அது போல இருக்கக்கூடிய ஒரு கோபிகையை இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எழுப்புகிறார். நாமும் எம்பெருமானின் பல திருநாமங்களை சொல்லுவோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் அரங்கனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.